வழக்கம்போல் வன்முறையை தூண்டும் வகையில் இந்துத்துவ சங் பரிவார் கும்பல்கள் பிரச்சனைகளை உருவாக்கிவிட்டு அதனை இஸ்லாமியர்கள் மீது சுமத்தப்படும் தொடர் நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது நாடு முழுவதும். அந்த வகையில்தான் பீகாரில் ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. அலிகர் நகரில் I love Mohammed மூலம் வன்முறையை தூண்டியது முஸ்லீம்கள் என்று சொல்லி எட்டு பேர் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தனர். அதைத் தொடர்ந்து I love Mohammed என பல்வேறு கோயில் சுவர்களில் எழுதிவிட்டு பெரும் மத கலவரத்தை ஏற்படுத்த திட்டமிட்டிருந்த சங் பரிவாரைச் சேர்ந்த ஐந்து இந்துக்களை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். சென்னை ஐஐடியில் கர்நாடக சங்கீதம் பயின்றவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கும் திட்டத்தை அதன் இயக்குனர் காமகோடி அறிமுகம் செய்துள்ளார். அன்று மருத்துவம் படிக்க சமஸ்கிருதம் கட்டாயம், இன்று கர்நாடக சங்கீதம் பயின்றாலே ஐஐடியில் இடம் கிடைக்குமா என்று விடுதலை தலையங்கம் பார்ப்பனர்களின் கொல்லைப்புற வழி என்று எழுதியிருக்கிறது. மருத்துவ உற்பத்தி நிறுவனங்களில் இருநூத்தி பதினோரு மருந்துகள் தரமற்றவை என்றும் ஐந்து மருந்துகள் போலியானவை என்று மருந்து தர கட்டுப்பாட்டு வாரியம் நடத்திய ஆய்வில் தெரிய வந்திருக்கிறது. வாக்கு மோசடிக்கு எதிராக டிசம்பர் பதினாலாம் தேதி ராம்லீலா மைதானத்தில் பெரு நிறைவான மக்கள் பேரணியை நடத்த இருப்பதாக காங்கிரஸ் அறிவித்துள்ளது. உள்ளாட்சி தேர்தலில் தனக்கு வாக்களிக்காவிட்டால் தொகுதி வளர்ச்சி நிதி குறைக்கப்படும் என்று மகாராஷ்டிர துணை முதலமைச்சர் அஜித் பவார் கூறியிருப்பது சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது.